நண்பர் ராஜகுமார் அவர்களுக்கு நூறு அன்பளிப்பாக அளிக்கிறோம்.
என்னுடைய அருமை நண்பர் ரவி அவர்கள் எனக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்பு உள்ளத்திற்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
எல்லா பெருமையும் இவனுக்கு. ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. கோவிந்தா மதுசூதனா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, நிழல் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு, பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே, நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்திபனாம் உன்னிடத்தில் கீதை கேட்டாள்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன்,
நான்
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையெனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு வந்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையெனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, அந்த நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஐயப்பன் பாட்டை பாட சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்செல்லாம் பாடுறேன், சரியா? ஆக பாடாமல் போகக்கூடாது. அந்த இருமுடி தாங்கி நான் சாப்பிட்ட சோறுக்கு இவ்வளோ கத்திரிக்கன்னா என்னமோ அந்த முத்துமாரியினுடைய புண்ணியம்தான்.
அஞ்சரை வச்சிருமா?
இருமுடி தாங்கி இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவிடை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதம் இருந்து விரந்த விருந்து பார்த்த சாரதி மைந்தனையே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனையே பார்க்க வேண்டிய தவங்கிடந்தேன்.
இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாபரை தொழுது ஐயனின் அருள்பட காத்திடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்பா சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார் சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
சங்கரன் மகனை கும்பிடுவார் என் சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏந்திடுவார்.
மலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருட்காவலனாய் வருவார். பள்ளி கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம்
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காடுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பதினெட்டு படி மீதும் ஏறிடுவார்.
கதி என்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே பள்ளி கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காடுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா. நன்றி. கல்லம்பட்டியிலே இதுவரைக்கும் எனக்கு ஒரு சிறப்பான ஒரு நாடகத்தை வாய்ப்பு கொடுத்து அன்பு ரசிக பெருமைகளுக்கும் கள்ளம்பட்டி என்னுடைய சொந்த பந்தங்களுக்கும் நன்றி நன்றி நன்றிகள் வணக்கம் வருகின்றேன். அருமையான அப்பா, இதுவரைக்கும் மைக் செட்டு அருமையான ஒரு மைக் செட்டு. ஸ்ரீ ஆண்டவர் ஆண்டவனுடைய போலாலே வாழ்க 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 வளமுடன் வருகின்றேன். நன்றி நன்றி.